பெரியவா சரணம். இன்னைக்கு ஜூலை 18. பெரியவா இங்கே இருக்கா. இன்னைக்கு தலைப்பு பெரிய தொண்டு. நாம் பலவிதமான பேச்சுக்களை பேசி கெட்ட விஷயங்களையும் விலாவாரியாக விளக்கியும் பல பேரை திட்டியும் வாக்தேவியான சரஸ்வதிக்கு அபச்சாரம் பண்ணுகிறோம். இதற்கு பிராயச்சித்தமாக சரஸ்வதிக்குரியதான மூல நட்சத்திரத்தில் மௌனம் இருப்பதுண்டு. தினமுமே அரை மணி நேரமாவது மௌனமாக தியானம் பண்ண வேண்டும். இப்போது எங்கே பார்த்தாலும் பேச்சுதான். பேச்சாளர்கள் என்றே பலர் இருக்கிறார்கள். ஒலிபெருக்கி வைத்து மீட்டிங்குகள் நடைபெறுகின்றன. கல்யாணம் போன்ற விழாக்கள் உட்பட எங்கே பார்த்தாலும் லவுட் ஸ்பீக்கர் சத்தம். இந்த அவஸ்தையை பார்க்கும்போது மௌனத்தை கடைபிடிப்பவனுக்கு அதனால் ஏற்படும் நன்மை ஒருபுறம் இருக்கட்டும், அது சமுதாயம் முழுவதற்குமே செய்யப்படும் பெரிய தொண்டு என்றே தோன்றுகிறது. பெரியவா சரணம். Thank you.